உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலையாகியுள்ளார். சாமர சம்பத் தசநாயக்கவின் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்த நிலையில் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக அழைப்பாணை விடுக்கப்பட்டிருந்தது.
இதன்படி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையானார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது மாகாண சபையூடாக வங்கியிலிருந்து பத்து லட்சம் ரூபாவை காசோலியாக பெற்று அதனை தனது தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த பத்தாம் திகதி சாமர சம்பத் தசநாயக்கவின் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக ஏப்ரல் பதினேழாம் திகதி ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டது. எனினும் சித்திரை புத்தாண்டு காரணமாக அன்றைய தினம் ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையாகவில்லை. இதனையடுத்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு கடந்த இருபத்தி ஓராம் திகதி மீண்டும் அழைப்பாணை விடுக்கப்பட்டது. ஆனால் தனது சட்டத்தரணி வெளிநாடு சென்றுள்ளதால் அவர் நாடு திரும்பியதன் பின்னர் லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாவதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருந்தார். இந்நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் அனுமதியின்றி தமது பெயர் தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தப்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க குற்றம் சுமத்தியுள்ளார். தனது பெயர் மற்றும் புகைப்படத்தை பயன்படுத்துவதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளதாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகம் எழுத்து மூலம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளது.
அத்தனகல பிரதேச சபைக்குட்பட்ட தேர்தல் தொகுதியில் கதிரி சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் வேட்பாளர்கள் தமது புகைப்படத்தை தொண்டு பிரசுரங்களில் அனுமதியின்றி பயன்படுத்துவதாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு தனது பெயர் மற்றும் புகைப்படத்தை பயன்படுத்துவதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளதாகவும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவின் உத்தியோகபூர்வ அலுவலகம் எழுத்து மூல அறிக்கையினூடாக தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளது. லசந்த அழகியவண்ண மற்றும் சரண குணவர்த்தன ஆகியோரின் புகைப்படங்களுடன் தனது புகைப்படத்தினை இணைத்து பிரச்சார நோக்கில் பயன்படுத்துவதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தனது பெயரையோ அல்லது புகைப்படங்களையோ எந்தவொரு காரணத்திற்காகவும் பயன்படுத்த வேண்டாம் என கதிரை சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக் காலம் நிறைவடைவதற்கு முன்னதாக மக்களுக்கு வழங்கிய அனைத்து வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேருவலை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கையில் இதனை குறிப்பிட்டார்.
සිව්කොණ සිසාරා ජාති භේදයකින්
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்கியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் மற்றொரு வெற்றி பேரணி பேருவலை பகுதியில் நேற்று இடம்பெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த மக்கள் பேரணி இடம்பெற்றது. கட்சி ஆதரவாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் பேரணியில் கலந்து கொண்டனர்.
ස්ථානයට රොද බැඳ සිටින ආදරණීය ජනතාව වෙනුවෙන් ජනාධිපති අනුර කුමාර දිසානායක සහෝදරයා හදපිරි සහෝදරත්වයෙන් යුතුව පිළිගනිමින් නැවත මයික්‍රොෆෝනය ලබා දෙනවා ටිල්වින් සිල්වා සහෝදරයාට.
පුළුවන්කම තියෙනවා. මං කියමින් හිටියේ අපි ගොඩාක් වෙනස්කම් කරලා තියෙනවා. අපි ගොඩාක් මේ රට වෙන පැත්තට හරවලා තියෙනවා.
පාලන මැතිවරණයේදී සහභාගී වෙලා ඉන්න ආදරණීය අම්මලා තාත්තලා,
தற்போது நாம் அரசாங்கத்தை உருவாக்கி ஆறு மாதங்கள் கடந்துள்ளன. மக்களுக்கும் எமக்கும் இடையில் ஒரு இணக்கப்பாடு உள்ளது.
මේ පළාත් පාලන මැතිවරණයේ මේ ආයතන සියල්ල අත තියෙනවා.
எமக்கு வாக்களித்தால் ஊழல்வாதிகளுக்கு தண்டனை வழங்குவோம் என கூறினோம். சட்டவாட்சியை உறுதிப்படுத்துவோம் என கூறினோம். ஜனநாயக நிறுவனங்களை வலுப்படுத்துவோம் என கூறினோம்.
මේ රටේ දේශපාලනයේ මුළුමනින්ම වෙනස් මාවතකට රටට ජනතාවට සුබදායි මාවතකට මේ රටේ ජනතාව සමග.
நாட்டு மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக தெரிவித்தோம். இதுவே மக்களுக்கும் எமக்குமான இணக்கப்பாடாகும். இதனை நாம் தற்போது நிறைவேற்றி வருகிறோம். பதிவு செய்யப்படாத வாகனங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள மூன்று முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
දෙසැම්බර් මාස නොවැම්බර් මාසේ දාහතර වෙනිදා ලංකා ඉතිහාසයේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන වැඩිම මන්ත්‍රීවරු සංඛ්‍යාව සහිත පාර්ලිමේන්තුව ජනතා ජාතික ජන බලවේගයට ලබා දුන්නා.
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதில் இந்த அரசியல்வாதிகள் ஈடுபட்டுள்ளமை விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. முறையான பதிவு இல்லாமல் வாகனங்களை பயன்படுத்திய மூன்று முன்னாள் அமைச்சர்களுக்கும் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும்.
ඒ සඳහා මෙතන ඉන්න අම්මලා තාත්තලා සහෝදර සහෝදරියෝ විශාල ප්‍රමාණයක වෙහෙස මහන්සි වෙලා.
மக்களின் எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் அழிவடைய செய்துள்ளதுடன் நாட்டில் இன்று சட்டம் ஒழுங்கு வீழ்ச்சியடைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாத்தளை லக்கல பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இதனை குறிப்பிட்டார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்கியுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்றுமொரு வெற்றி பேரணி மாத்தளை லக்கல பகுதியில் நேற்று இடம்பெற்றது. எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாச தலைமையில் இந்த மக்கள் பேரணி இடம்பெற்றது. கட்சியின் ஆதரவாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.
අපේ රටේ ජනතාව ජනාධිපතිවරණයේ වරමක් ලබා දීලා, මහමැතිවරණයේ වරමක් ලබා දීලා.
மக்கள் பாரிய எதிர்பார்ப்புடனேயே அரசாங்கத்திற்கு வாக்களித்தனர். ஆனால் இன்று மக்களின் எதிர்பார்ப்புகளை அரசாங்கம் இல்லாமல் செய்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களில் வரலாற்று பெரும்பான்மையானையை வழங்கிய மக்கள் இன்று ஏமாற்றப்பட்டுள்ளனர். நமது சமூகம் கொள்ளையர்கள், கொலையாளிகள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றவாளிகள் குழுக்களினால் சூழப்பட்டுள்ளது. இன்று நாட்டில் சட்டம் ஒழுங்கு முறையாக செயற்படுத்தப்படவில்லை. நாட்டில் சட்டவாட்சி வீழ்ச்சியடைந்துள்ளது. கொலைக்காரர்களின் சட்டமே நடைமுறையில் உள்ளது. அரசாங்கத்திற்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பாக பயிற்சி வழங்க வேண்டியுள்ளது. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை இல்லாதொழிப்பதற்கு அரசாங்கத்திடம் எந்த திட்டமுமே இல்லை. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வெற்றியை பதிவு செய்யும். நாங்கள் கிராமங்களை மையமாக கொண்ட பாதுகாப்பு குழுக்களை நியமிப்போம். சமூகங்களை மையமாக கொண்ட பாதுகாப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவோம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை பேணுவதற்கான திட்டங்கள் மேற்கொள்ளப்படும். அதற்காக பாதுகாப்பு படையினர் மற்றும் சமூகத்துடன் ஒன்றிணைந்து செயற்படுவோம். தற்போதைய அரசாங்கம் பொய்களை கூறி உலக சாதனை படைத்து வருகிறது. தேர்தல் மேடைகளில் பொய்களை கூறிய இன்று ஆட்சியை கைப்பற்றினார்கள். பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறினார்கள். வறுமையை ஒழிக்க புதிய திட்டங்களை ஆரம்பிப்பதாக கூறினார்கள். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தினை மீள் பரிசீலனை செய்வதாக கூறினார்கள். இன்று எதனையுமே அவர்கள் செய்யவில்லை. ஜேவிபி அரசாங்கமும் ஜனாதிபதியும் தங்கள் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை. வாக்குறுதிகளை மீறுவதற்கும் பொய் கூறுவதற்கும் உலக சாதனையை இவர்கள் படைத்துள்ளார்கள்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு இன்று மூன்றாவது நாளாகவும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் முப்பது வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று காலை ஆறு மணி வரையான காலப்பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் குறித்த வேட்பாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்களிப்பு கடந்த இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமானது. இதன்படி கடந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய திகதிகளில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் வாக்களிக்க முடியாதவர்கள் இன்றும் நாளையும் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்கள், போலீசார், முப்படையினர், பாடசாலை கூட்டு தாபனங்கள், சட்டப்பூர்வ திணைக்களங்களில் பணியாற்றுவோர் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கான உத்தியோகபூர்வ வாக்கெடுப்பு எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தபால் மூலம் வாக்களிப்பதற்கு இம்முறை ஆறு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஐந்து பேர் தகுதி பெற்றுள்ளனர்.
இதேவேளை தபால் மூலம் வாக்களிப்புக்கான கால அவகாசம் மீண்டும் நீடிக்கப்படாது என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் இம்முறை மூவாயிரத்தினை கடந்துள்ளன. மார்ச் மாதம் இருபதாம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாக பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அவற்றில் இரண்டாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஒரு முறைப்பாடுகள் நிவர்த்திக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாடம் புகட்டுவதை விடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அவர்களது கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதே சிறந்தது என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் சாணக்கியன் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
சைக்கிள் கட்சி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் தான் மட்டக்களப்பில் எடுத்தவர்கள் ஒட்டுமொத்த மாவட்டத்திலே. அப்படியான ஒரு நிலையிலே மட்டக்களப்பிலே ஒரு வட்டாரத்தை வெல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லாத பொழுது ஏன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வந்து மட்டக்களப்பிலே பாடம் போட்ட வேண்டும்? நீங்கள் எம்பிபிக்கு பாடம் போட்டலாம் தானே, நீங்க இல்லாட்டி புள்ளியானுக்கு பாடம் போட்டலாம் தானே, இல்லாட்டி வடமாநிலத்திலே டக்ளஸ் தேவானந்தாக்கு பாடம் போட்டலாம் தானே. அதை விட்டு விட்டு இலங்கை தமிழரசு கட்சியை பாடம் போட்டுவது என்று சொல்லி இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தேர்தலுக்கு இன்னும் நாலுக்கு நாலு நாலு அஞ்சு நாட்கள் தான் இருக்கின்றது. நாங்களும் எங்களுடைய சில கட்சியினுடைய மூத்த உறுப்பினருடைய அன்பு கட்டளையை மீறி நாங்களும் அந்த கட்சிகளை விமர்சிக்க வேண்டியதாக வரும். அந்த வகையிலே யாழ் மாவட்டத்திலே வைத்து ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறேன், தயவு செய்து இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாடம் போட்டுவதென்றதை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய அரசியலை முன்னெடுங்கள். உங்களுடைய கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா நீங்க அதை சொல்லுங்க, மக்கள் விரும்பினா வாக்களிக்கட்டும். தமிழரசு கட்சியும் சுமந்திரனையும் விட்டால் அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு எதுவுமே இல்லை. இதுதான் அவங்களுடைய அரசியலை முன்னெடுக்கிறதுக்காக வைத்திருக்கிற இரண்டு ஆயுதங்கள்.
சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு அசம்பாவிதம் நடந்துவிட்டது. இது யாழ்ப்பாண மக்கள் எல்லாருக்கும் கண்கூடாக தெரிகிறது, கண்கூடாக தெரிகிறது. நாங்கள் தான் நாட்டிலேயே யாழ்ப்பாணம் தான் படிப்புக்கு பெயர் போனது, படித்தவர்களை எல்லாம் புகழுகிற இடம் என்றெல்லாம் பெரும் பெருமையோடு பேசிக்கொண்டிருந்த நாங்கள் இப்பொழுது எங்களுடைய மக்கள் வெக்கப்பட்டு போய் இப்படியான பிரதிநிதிகள் எல்லாம் எங்கள் சார்பாக போய் யாழ்ப்பாண பிரதிநிதிகள் என்ற பெயரோட இவர்களெல்லாம் போயிருக்கிறார்கள். பாரியதொரு இழுக்கு ஆனால் நடந்து விட்டது. நடந்தாலும் அதை உணர்ந்தவுடனே அதை திருத்தி அமைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் உடனடியாகவே எங்களுக்கு வந்துவிட்டது. இப்ப பிரகாஷ் சொன்னார், இந்த ஜனாதிபதி செய்யறதெல்லாம் தேர்தலுக்கு மேல தேர்தல் வச்சு கொண்டிருக்காங்க. சரி, அது நல்ல விஷயம் தானே. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எப்போ நடந்திருக்க வேணும், அதை பின் போட்டு பின் போட்டு பின் போட்டு இப்போ நடக்குது. நடக்கிறது நல்லது. ஏனென்றால் இந்த எல்போர்ட் போட்டுக்கொண்டு போறவர் பாஸ் பண்ணிட்டாரா இல்லையான்னு இதுல மக்கள் ஒரு தீர்ப்பு சொல்லலாம். மிக விசேஷமாக யாழ்ப்பாண மக்கள் அந்த தீர்ப்பை சொல்லியே ஆக வேணும். எங்களுடைய இனத்துக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்தை எதிர்கொள்வதற்கான நியாயமான முறையிலே அந்த ஆபத்து எங்கே இருந்து வருகிறது என்று உங்களுக்கும் தெரியும். அவர்களை விமர்சியுங்கள். அதற்காகத்தான் இன்றைக்கு ஆட்சியிலே அமர்ந்திருக்கிற கட்சி ஒரு காலமும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இந்த தேர்தல் முறையிலே வரமாட்டாது என்று சொன்னார்கள், எடுத்து விட்டார்கள். மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் சென்ற பாராளுமன்றத்திலே. இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
சிங்கள தேசிய கட்சிகள் அதேதாக இருந்தாலும் சரி, அதை இங்கே கால் ஊன்ற இனிமேல் அனுமதிக்க முடியாது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு தவறு செய்திருக்கிறோம். இப்போ எங்கள் மத்தியிலே அதே போட்டியிடுகிற எல்லா வட்டாரங்களிலே போட்டி போடுகிறார்கள், எல்லா உள்ளூராட்சி மன்றத்திலே போட்டி போடுகிறார்கள். அவர்கள் எல்லாரும் இந்த ரணில் விக்ரமசிங்க எங்களில் பார்க்க பொலிட்டிக்ஸில் சீனியர் ஒரு அவர் is a nephew of the fox and fox. அவர் ஜெயவர்தனா நரின்ற மர்மன் நரி. அவரே சொன்னார், சொல்லியிருக்கிறார், இது எல்லாம் நமக்கு மினிஸ்டர் தான் உண்மைதான், இது எல்லாம் எல்போக்காரர்கள். இப்போ இங்கே எங்கள் மத்தியில் வந்து நிற்கிறவே எல்லாரும் எல்போ.
உயர்தர பரீட்சையில் சித்தியடையாத சில மாணவர்கள் மீண்டும் பரீட்சை எழுத தயாராகி வரும் நிலையில் பரீட்சையில் சித்தியடையாத மாணவர்களுக்கு தற்போதைய அரசாங்கத்திடம் புதிய வேலை திட்டம் ஒன்று காணப்படுவதுடன் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை ஹங்கம பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்கியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் மற்றுமொரு வெற்றி பேரணி ஹம்பாந்தோட்டை ஹூங்கம பகுதியில் நேற்று இடம்பெற்றது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த மக்கள் சந்திப்பு இடம்பெற்றது. கட்சியின் ஆதரவாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர்.
විදුහල්පතිවරුන් මේ
உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. பரீட்சையில் சித்தி பெற்ற அனைத்து பிள்ளைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். சித்தியடையாத சில பிள்ளைகள் ஏற்கனவே இரண்டாவது அல்லது மூன்றாவது முறையாக பரீட்சை எழுத தயாராகி வருகின்றனர். அதே நேரத்தில் மற்றும் சிலர் தொழில் திறன்களை பெறுவதற்காக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் சில பிள்ளைகளுக்கு என்ன செய்வது என்ற தெளிவான நோக்கம் எதுவும் அவர்களிடமில்லை. ஏனென்றால் இந்த கல்வி முறை அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பாதையை வகுத்து தரவில்லை. நாங்கள் எதிர்காலத்தில் செயற்படுத்த திட்டமிட்டுள்ள எங்கள் புதிய திட்டத்தில் அனைத்து பிள்ளைகளுக்கும் சரியான வழிகாட்டுதல்களை வழங்கும் முறைமையை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். நாங்கள் அதை இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் ஆரம்பிப்போம். பாடசாலைகள் பணம் அறவிடக்கூடாது என்று கூறப்பட்டாலும் அது இன்னும் நடப்பதாக எங்களுக்கு முறைப்பாடுகள் வருகின்றன. விரைவில் தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம். கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளை விசாரிக்க அமைச்சில் போதுமான விசாரணை அதிகாரிகள் இல்லை. நாங்கள் இப்போது அந்த விசாரணை பிரிவை பலப்படுத்தி வருகின்றோம்.
නඩු වලින් පුරප්පාඩු පුරවන එක නතර කරලා තියෙනවා.
களனி பிரதேச செயலகத்தில் அமைந்துள்ள அரசாங்க நிலத்தை சட்டவிரோதமாக கையகப்படுத்திய சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவினால் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை நிராகரித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா உள்ளிட்ட சிலர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள அரச காணியொன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பிலான குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்வதற்கு குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவினால் நீதிமன்றில் ரீட் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த ரீட் மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை அடுத்து மனுவை நிராகரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி முகமது லபார் தாஹிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா உள்ளிட்ட சிலர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
நாடளாவிய ரீதியில் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது கைப்பற்றப்பட்டு வழக்கு விசாரணைகள் நிறைவு பெற்ற நானூற்று தொன்னூற்று நான்கு கிலோ நாற்பத்து எட்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் அளிக்கப்பட்டுள்ளன. புத்தளம் பலாவி பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான எரியூட்டியில் குறித்த போதைப் பொருட்கள் அளிக்கப்பட்டதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது கைப்பற்றப்பட்டு வழக்கு விசாரணைகள் நிறைவு பெற்று ஒரு தொகை ஹெரோயின் போதைப் பொருட்கள் இன்று அளிக்கப்பட்டன. புத்தளம் பாலாவி பகுதியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான எரியோட்டியில் குறித்த போதைப் பொருட்கள் இன்று காலை அளிக்கப்பட்டன. இதேவேளை குறித்த போதைப் பொருட்கள் புத்தளம் பாலாவி பகுதிக்கு கடுமையான பாதுகாப்பின் கீழ் கொண்டு செல்லப்பட்டதனை அவதானிக்க முடிந்தது. இதனிடையே நீதவானின் கண்காணிப்பில் குறித்த போதைப் பொருட்கள் அளிக்கப்பட்டதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது கைப்பற்றப்பட்டு வழக்கு விசாரணைகள் நிறைவு பெற்ற நானூற்றி தொன்னூற்றி நான்கு கிலோ நாற்பத்தி எட்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களே இன்று இவ்வாறு அளிக்கப்பட்டன. இதற்கு முன்னர் ஆறு சந்தர்ப்பங்களில் இவ்வாறு போதைப் பொருட்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அரச ரசாயன பகுப்பாய்வு திணைக்களத்திடமிருந்து அவை பொறுப்பேற்கப்பட்டு அவற்றை அளிப்பதற்கான நடவடிக்கை நீதிமன்ற பதிவாளரினால் எடுக்கப்பட்டன. இதன் பிரகாரம் மேல் நீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பில் குறித்த ஹெரோயின் போதைப் பொருட்கள் இன்று அளிக்கப்பட்டன.
நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை அனுராதபுரம் அபயவாவியில் நீராட சென்ற நால்வர் மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தை மகன் உட்பட நால்வரே இவ்வாறு மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இதன்படி மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய, சப்ரகமுவ, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய அபாயங்கள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை அனுராதபுரம் அபயவாவியில் நீராட சென்ற நால்வர் மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தை மகன் உட்பட நால்வரை இவ்வாறு மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நால்வரும் சிகிச்சைக்காக அனுராதபுரம் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே ஹாலிஎல உடுனுவர பகனுவ பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீடொன்றின் கூரை முற்றாக சேதமடைந்துள்ளது. வீட்டின் இடுபாடுகளில் சிக்கியிருந்த ஒரு குழந்தையும் ஒரு பெண்ணும் மீட்கப்பட்டு பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மண்மேடு சரிந்து விழுந்ததில் வீட்டு உபகரணங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் பெய்த கனமழை காரணமாக குறித்த மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.